இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்பு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு நம்மளோட ஹைவேஸ் மற்றும் பிடபிள்யூடி துறை அமைச்சர் அவர்கள், மாண்பு கூட்டுறவுத்துறை அமைச்சர், மாண்பு
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கூட்டுறவுத்துறை சார்பில் ஒருங்கிணைந்த கூட்டுறவு வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையத்திற்கு சென்னை சாலிகிராமத்தில் 29,195.54 சதுர அடி பரப்பளவில் ரூபாய் 7.5 கோடி மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய புதிய அலுவலக கட்டிடம், தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்திலிருந்து பெறப்பட்ட கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதி மூலம் பூங்கா நகர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலைக்காக அண்ணா நகர் பகுதியில் 9,580 சதுர அடி பரப்பளவில் ரூபாய் 4.5 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அலுவலகத்துடன் கூடிய வணிக வளாகம் மற்றும் திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கத்திற்காக மயிலாப்பூரில் 2,161 சதுர அடி பரப்பளவில் தரை தளத்தில் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி கிளை கட்டடம் மற்றும் முதல் தளத்தில் கட்டப்பட்டுள்ள 2,528 சதுர அடி பரப்பளவில் திருமண மண்டபம் மற்றும் கூட்ட அரங்கம், மேலும் மாதவபுரம் பகுதியில் ரூபாய் 3.22 கோடி மதிப்பீட்டில் தரை தளத்தில் 1,552 சதுர அடியில் சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி கிளை கட்டடம் மற்றும் முதல் தளத்தில் 1,712 சதுர அடியில் திருமண மண்டபம், கூட்ட அரங்கம் உள்ளடங்கிய நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள கட்டடம் ஆகிய பல்வேறு கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேற்கண்ட கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
கூட்டுறவுத்துறை மூலம் பல்வேறு முத்திரை திட்டங்கள் செயல்படுத்த உத்தரவிட்டு இன்று கூட்டுறவு சங்கங்களின் 4 புதிய கட்டிடங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இச்சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை துறையின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.